திருப்புகழ் அறுநூத்தி எட்டு. ராஜகம்பீர வளநாட்டு மலை. ராஜகம்பீரன் மலை என்பது திருக்கற்குடி என்ற உய்யக்கொண்டான் மலையாய் இருக்கலாம் எனக் கூறுவர். திருச்சிராப்பள்ளிக்கு மேற்கே வயலூரைச் சேர்ந்த பகுதி என்பாரும் உளர். ராஜகம்பீர வளநாடு என்பது சோழ நாட்டின் ஒரு பகுதி என தக்கயாகப் பரணி கூறுகிறது. ஒரே ஒரு திருப்புகழ் கொண்ட திருப்புகழ் திருத்தலம். மாகம் சஞ்சார முகில் தோற்ற குழல் கொடு போக இந்திராதி சிலை தோற்ற நுதல் கொடு மான வண்டேறு கணை தோற்ற விழிகொடு கண்டு போல மாலர் கொண்டாடு கனி தோற்ற இதழ் கொடு சோலை சென்று ஊது குயில் தோற்ற இசை கொடு வார் பொரும் பார மலை தோற்ற முலை கொடு மன்றுளாடி சீகரம் பேணு துடி தோற்ற இடை கொடு போக பண்டார பணி தோற்ற அரை கொடு தேன் உகும் சீர் கதலி தோற்ற தொடை கொடு வந்து காசு தேடுகின்றாரொடு மெய் தூர்த்தன் என உறவாடுகின்றேனை மல நீக்கி ஒளி தரு ஜீவன் ஒன்றான பரமார்த்த தரிசனை வந்து தாராய். வேகமுண்டாகி உமை சாற்றும் அளவினில் மா மகம் கூறும் அது தீர்க்க வடிவுடை வீரன் என்பான் ஒரு பராக்கிரன் என வர அன்று சோமன் மேனியும் தேய கதிர் தோற்ற எயிறு உக ஆன் உகும் தீகை அற சேட்ட விதி தலை வீழ நன் பாரதியும் மூக்கு நழுவிட வந்த மாயன் ஏக நின்றாகி அமர் தோற்று வதறிட வேக உங்காரமுடு ஆர்க்க அலகைகள் ஏறி வென்று ஆடுகள நீக்கி முனிவரர் வந்து ஜே என்று ஈச நண்பான புருஷார்த்த தரிசனை தா எனும் கேள்வி நெறி கீர்த்தி மருவிய ராஜ கம்பீர வளநாட்டு மலை வளர் தம்பிரானே. மல நீக்கி ஒளி தரு ஜீவன் ஒன்றான பரமார்த்த தரிசனை வந்து தாராய். சினமுண்டாகி உமையம்மையார் சொன்னவுடனே தக்கனின் பெரிய வேள்வி மேற்கொண்டு நடப்பதை அழிப்பதற்காக ஒளி உடைய வீரபத்ரன் எனப்பட்ட மிக்க வீரம் பொருந்தியவன் தோன்றி வர அன்று சந்திரன் உடம்பு தேய கதிரவனுக்குப் பற்கள் உதிர வேள்விப் பசுவை தடுத்து பொடியாக்கும் அக்கினியின் கை துண்டுபட்டு விழ முதன்மையான தக்கனின் தலை துண்டாகி விழ நல்ல கலைமகளின் மூக்கு அறுபட்டு நழுவி விழ அவ்விடத்தே வந்த திருமால் ஓடிப்போக அந்த வேள்விச்சாலையில் நின்று போர் செய்து அங்கிருந்தவர்களை வைது சின ஊங்காரத்துடன் ஆரவாரம் செய்ய பேய்க்கூட்டங்கள் கூடி வென்று ஆடின அந்த வேள்விச்சாலையை விட்டு விலக்க யாவரையும் வெளியே நீக்கியவனான சிவபெருமானும் முனிவரும் வந்து குழந்தையே என்றும் இறைவனே என்றும் வணங்கி அன்பின் பால்பட்ட அறம் முதலான பொருளார்த்தங்களின் விளக்க காட்சியை தந்து அருளுக என வேண்டிய கேள்வி நெறியின் புகழ் பொருந்திய ராஜகம்பீர வளநாட்டு மலை மீது வீற்றிருக்கும் பெருமாளே, விலைமகளிர் வானத்தில் உலவுகின்ற மேகத்தை தோல்வியுறும்படி செய்த கூந்தலை கொண்டும் இன்பங்களை அனுபவிக்கின்ற இந்திரவில்லை தோற்குமாறு செய்த நெற்றியினை கொண்டும் பெருமை உடைய வண்டுகள் சேரும் காமனின் மலர் அம்புகளை தோற்கச் செய்த கண்களை கொண்டும் கற்கண்டை போல் இனிக்கின்றது என்று காதல் மயக்கம் உடையவர் பாராட்டும் கொவ்வை கனியை தோற்கச் செய்த உதடுகளை கொண்டும் சோலையிலே போய் ஒலி எழுப்பும் குயிலை தோல்வி அடையுமாறு செய்த இனிய இசை இன்பம் கொண்டும் கச்சு பொருந்தி சுமையுள்ள மலையை தோற்குமாறு செய்த கொங்கைகள் கொண்டும் சபையில் ஆடுகின்ற கூத்தப் பெருமான் திருக்கையில் விரும்பி வைத்துள்ள உடுக்கையை தோற்கும்படி செய்த இடையை கொண்டும் தேன் சிந்தும் சிறப்புடைய வாழையை தோற்கச் செய்த தொடை கொண்டும் வெளியே வந்து காசு தேடி நிற்பர். இவ்விலை மகளிருடன் பொழுதை கழிக்கும் உடம்புடைய பொல்லாதவன் நான் என்று உறவாடும் என் ஆணவ கன்ம மாயை மலங்களானவை அழித்து ஒளியுடைய ஜீவனுடன் ஒன்றுபட்ட பரம்பொருள் விளக்க காட்சியை தந்து அருளுக. தக்கன் தன் மருமகனான ஜீவன் தன்னை தக்கன் தன் மருமகனான சிவன் தன்னை மதிக்கவில்லை என எண்ணி அவரை ஒதுக்கி வைத்து யாகம் ஒன்றை செய்யலானான். அந்த யாகத்தை பார்க்க அவனுடைய மகளான பார்வதி சிவனின் அனுமதியோடும் அனுமதி இல்லாமலும் விரும்பிச் சென்றாள். அப்போது தக்கன் அவளை புறக்கணித்தான். அதனால் சினம் கொண்ட பார்வதி அந்த யாகத்தை அழிக்குமாறு அவன் சிவனிடம் வேண்டிக் கொண்டாள். சிவன் சினந்து அச்சினத்தினின்று வீரபத்திரர் தோன்றினார். உமையின் சினத்தினின்று காளி தோன்றினாள். வீரபத்திரரும் காளியும் தக்கன் யாகத்துக்குச் சென்று தக்கனை வெட்டினார். வீரபத்திரன் சந்திரனை காலால் தேய்த்தார். சூரியனின் பற்களை உடைத்தார். கதிரவனின் கண்ணை பிடுங்கினார். அக்னியின் கண் கையை துண்டித்தார். கலைமகளின் மூக்கை அறுத்தார். இச்செய்தியே மூக்கு நழுவிட என்று கூறப்பட்டுள்ளது. சரஸ்வதி தேவியின் மூக்கை அறுத்த வரலாறு கூறப்படு கூறப்பட்டுள்ளது.